அப்போ எல்லாம் வடிவாக சொல்லி கொண்டு போறீங்கள் நீட்டாக. மற்றது எங்கள் அண்ணன் எஸ்சி அண்ணையும் நல்லா இருக்குது, ஆறுதலாக சொல்லி கொண்டு போறீங்கள், கேட்டுருக்கிறோம். எப்பவும் நாங்கள் அர்ச்சனா பக்கம்தான் நிற்போம் 100%. மற்றது அர்ச்சனா வந்து ஒரு நாளைக்கு முதல்ல என்ன நடக்க போகண்டு பிடிக்கிறார், யார் யார் என்ன செய்ய போகணும்னு சொல்லி அவருக்கு முன்கூட்டியே அறிஞ்சு கொள்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா.
யார் யார் என்னென்ன பிளவிட போகணுன்றது அதை வந்து அவர் தெரிஞ்சோண்டான் எல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ.
He is very smart fellow. அல்லது வந்து அவற்றை ஒரு தனி முயற்சியால இவ்வளவு வாக்கு வந்து எடுக்கிறது வந்து சாதாரண இல்லை. இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியில, இவ்வளவு கீழனங்களுக்கு மத்தியில, ஏளனங்களுக்கு மத்தியில இவ்வளவு வாக்குகளை எடுக்கிறதுக்கும் இவ்வளவு மக்கள் வந்து அவரை ஆதரிக்கிறதுக்கும் காரணம் இருக்கு.
சில மாதங்களில்.
அவர்கிட்ட
அந்த ஆள் ஒரு ஆராய்ச்சியாளர் அப்பா. அந்த ஆள்.
இல்லை, அந்த அவர்கிட்ட வந்து தனிப்பட்ட ஐக்கியூ இருக்கு, அவர்கிட்ட ஒரு தனிய முயற்சி இருக்கு.
சரியா சொல்றீங்க, உண்மை உண்மை சரியா சொல்றீங்க.
இங்க அவற்றை படிப்பு விஷயத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் இத்தனையோ ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ள வந்து எத்தனையோ படிப்பு அவர் படிச்சு முடிச்சிருக்காரு. அவர் உடனே போன உடனே அதுக்கு ஆன்சர் எடுக்கிறார். என்ன அது தூர நோக்கோட போறபடியா தான் அவருக்கு அந்த அளவு சக்தி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை அவர் வந்து இல்லை அவருக்கு வந்து ஏதோ ஒரு அந்த எங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி ஒன்று இருக்கு. அவர் அந்த யார் யார் என்ன செய்ய பண்ணணும் முதலே புரிஞ்சு கொண்டு இருக்கார்.
கண்டிப்பா
அவர் செய்கிறவங்க சரியாக தான் போகுது, எந்த ஒரு பிழையும் இல்லை. ஆப்பு வைக்க போறாங்கன்னு முதல்ல அவருக்கு தெரியுது என்ன நடக்க போகுது.
ஓ.
அவர் வெரி வெரி
அப்ப அவர் வந்து தப்பிச்சு கொள்றாரு.
ஆமா,
அதான் இவைக்கு பொறுக்குது இல்லை.
அதுதான் பொறுப்பு. மற்றென்று சொன்னா இப்ப மக்கள் தான் காசு கொடுத்தா அது வந்து மற்றவைக்கு தேவையில்லாத கதை, மற்ற கதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றாக்களுக்கு காசு கொடுத்தது மக்கள், மக்கள் கேட்கலாம், மக்கள் கேட்கலாம்.
அவர் என்னன்னா கொடுத்த மக்களை ஒரு தரம் கதைக்க இல்லை.
இதேன் கேட்கின இவை இவையே இந்த கொடுத்த மக்கள் ஒரு தரம் கதைக்கல.
கொடுத்தாக்கள் கேட்க மாட்டலாம். ஆனால் அதை ஒவ்வொருத்தரும் வந்து தான்
அதுதான்
ஆ
பின்ன கொடுக்காதவன் எல்லாம் சொல்லுவான், இல்லை நான் அவருக்கு அனுப்பினான் 5 லட்சம் என்ன இன்னும் கணக்கு சொல்லி இல்லைன்னு சொல்லி. நீ
அது
மற்றது என்று சொன்னா அன்றைக்கு போன
கொடுத்ததுக்குரிய சான்றை காட்ட வேணும், கொடுத்ததுக்குரிய கொடுத்ததை காட்ட வேணும்.
ஓ என்று சொன்னா இப்போ 3 நாளைக்கு முதலும் வந்து சுவிஸ் பிரவான கேட்கவே இல்லையே. ஆனா இவை சொல்லணும் என்றால் அவர் அவற்றாவது இவையும் கேட்கிறேன். அவர் வந்து கதைச்சவர் அங்கேயாவது கதைக்கவே இல்லையே, இவையேன் சொல்லி கொண்டிருக்கேனே.
அவர் சொல்லுவார் 15 டெலிஃபோன் வந்துட்டு எனக்கு வந்து எல்லாரும் சொல்லினமாம்.
இவர் சொன்னவர் கடைசியா ஒரு
உடனே வந்து இங்க கதைச்சு கொண்டு இருப்பார்.
என்னங்க என்ன நடக்குது? என்னடா அதாவது இப்படி இப்போ என்னட்டு சொன்னா மாறி தவக்க ஓடி மாரிக்கு தான் கத்தும். இது நெடுதும் கத்துனண்டா ஒன்றும் விளங்குது இல்லை எங்களுக்கு. அது வந்து மாரிக்கு தான் கத்தி போட்டுறது
கொஞ்சம் கடைசியில என்ன மாறன், கடைசியில என்ன நடக்கிற மாதிரி இருந்தவங்க
செத்துப்போ
அது வந்து ஓ அதுதான் ஒரு ஆள்
சில நட்டுகள்
கட்டி போட்டு சத்து
வந்து
நிலகாக்கி செத்துப்போ.
லூசானான வாகனங்கள்ல சில நட்டுகள் லூசானா அரம்பா சத்தம் கேட்கும் தெரியுமோ?
கத்தி போட்டு செத்துரு.
அது மாதிரி தானே சில நட்டுகள் லூஸ் ஆயிட்டு அப்ப சத்தம் போடுது கூட.
நட்டுக்கிட்டு எல்லாம் இன்னும் புல்லா எல்லாம் லூசா போகுது. அச்சு ஆணி அந்த ஆணி இந்த ஆணி எல்லாம்.
நட்டு இருந்தா தானே கலர்றதுக்கு.
இல்ல, இது வந்து
அந்த அங்க இருக்கிற மக்கள்லாம் பாவம் அப்பா, உண்மை.
இல்ல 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 இல்ல, நாங்க யோசிக்க தேவையில்லை. ஒரு விஷயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வச்சு ஓட்டலாமே ஒழிய நீண்ட காலத்துக்கு இதெல்லாம் வச்சு ஓட்டி கொண்டிருக்கலாம். மிச்சம் இது வந்து என்னன்னு சொல்றேன், எரியிற விளக்கோ இருக்கா, அது அணையிற விளக்கோ இருக்கா, பிரகாசமா எரிஞ்சு அணையிற மாதிரி நடக்க போகுது. இதுதான் நடக்கும், இதுதான் பிரச்சனை. இப்ப இருக்கா பிரகாசமா எரியிறக்குரிய காரணம் வேண்டாம், உங்களால என்னென்னத்தை செய்யலுமோ அவ்வளோ ஊத்த வேலையும் செய்யல, அதுக்கு பிறகு உங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை செய்யறதுக்கு.
அதுதான்
அதுதான் பிரச்சனை.
அதுதான் என்று சொன்னால மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். மற்ற இங்கே வந்து அதாவது வந்து வெளிநாட்டுல இருக்கிற
ஆனா அவங்க வந்து திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனைகளை வச்சு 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 அவங்கள ஒரு எதிர்கட்சி மாதிரி கிண்டி கொண்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் இங்கே காய்ச்சி கொண்டு இருக்கிறவல்ல தனியாக, அப்போ அவங்க வந்து ஒவ்வொரு தடவை கூப்பிட்டு வச்சு இப்படி இப்படி இதே மாதிரி நடுக செய்து கொண்டே போவாங்களா அவங்க வந்து. அதான் ஒரு பிரச்சனை வந்து.
மற்ற சொன்னால ஒரு ஆள் வந்து இன்னொரு இன்னொரு தளத்துல வந்து அந்த சீலன் அண்ணன் வந்து 93 அவர் கதைக்கிறார் கதைக்கிறார், வடிவாக கதைச்சுட்டு போறார்.
தானே இப்ப அவர் அரசாங்கம் நடத்தணும்.
என்ன மாதிரி கேட்கிறார். ஆனால் அதை வந்து இவ கேட்குற நிலைமையில வடிவாக கதைச்சா பிடிக்காது. இவைக்கு எதிராக கதைச்சா வச்சு நல்லா கதைச்சுட்டு இருப்பாங்க வச்சு எதிராக கதைச்சா. ம்.
சரி, அப்படியே போய்க்கொள்ளட்டும்.
இல்லை இல்லை, அது என்ன செய்யறது தெரியுமா?
மற்ற சொன்னா அங்க
அவ அதுக்குரிய அந்த ஒவ்வொரு ஒரு இதுல என்ன இதுகளில் நாம் இதுகளுக்கு வந்து இந்த நாயலுக்கு என்ன இதுகளுக்கு ஒரு இறைச்சி துண்டை போட்டு அதை சொல்ற மாதிரி இவ சிலதெல்லாம் போட்டு கொடுக்குறாரு. போட்டு கொடுத்து அவருக்கால அப்படியே சொல்லட்டும்ன்றதுக்காக அவர் பிறகு சரியான முறையில் சொன்னா அதை ஏற்றுக்கொள்றீல்லை.
அதோட என்ன சொன்னா நீங்களும் அண்ணன் நீங்களும் வந்து என்ன ஜஸ்டின் அண்ணன் வந்து நல்ல ஆளுமையாக வந்து நான் இப்போ 4 நாளைக்கு மேல் கேட்டிருந்தான் கழிச்சென்று போனீங்கள். அவர் உங்களை வந்து நோ நோ அதுவும் அவர் வயசுக்கு மூத்தாள். நீங்கள் சொல்றீங்கள் வடிவா இதுதான் நடந்து நடந்தது. அவர் என்ன சொன்னால் உதவி செய்து சரி நாங்களா சொன்னாங்கள் லட்சக்கணக்கு உதவி சொல்லி உதவி செய்து போட்டு தங்கண்டை ஆக்கள் வந்து வந்து வெளிலன்றதுக்காண்டி காய்ச்சி காய்ச்சி நீங்கள் அன்றைக்கு நீட்டாக காய்ச்சிட்டு கடைசியாக அவர் உங்களை என்னடா சொல்லி முடிக்கிறார். அதை எனக்கு பிடிக்கல சொல்லி முடிக்காது. அதான் வந்து அந்த வயசு போன ஆக்கள்
இல்லை, இது அதுக்கு பிறகு அங்கே எடுப்பதும் இல்லை, நான் போவதும் இல்லை அங்கே. அதாவது வந்து அந்த கிரீன்லேண்ட் அண்ணாவை வந்து கொஞ்சம் நான் மரியாதை வச்சிருந்தேன்னா
அந்த அவர் தான் அவர் தான் நின்று அவர் சொல்லி முடிக்க வந்து எனக்கு பிடிக்கல என்று சொன்னா
இல்லை இல்லை, அந்த கிரீன்லாண்ட் ஐயாக்கு இனி மரியாதை இல்லாமல் இல்லை. அவர் வேணுமென்னா இந்த தளத்துக்கு ஒருக்கா விரட்டு, நான் அந்த அவரோட கேள்விகள் எல்லாம் கேட்கணும்.
இல்லை, நான் கேட்டேன்.
உங்கள்கிட்ட டாக்டர் இல்லை, நான் கேட்கணும்.
பேரு சொல்ல எங்க பேரு சொல்ல
உங்கள்கிட்ட டாக்டர் நேரடியாக நீங்கள் டாக்டரோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு காசு தாரேன்னு உதவி செய்கிறேன் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்திக்கலாம். கடைசி வரை நீங்கள் பாட்டி வச்ச வரைக்கும் டாக்டர்லாம் தெரியாது, டாக்டரோட நேரடி தொடர்பும் இல்லை.
என்னன்னு சொன்ன
சுரேஷ் சுரேஷ்
அப்படியானா தான்
ஜெஸ்ஸி அண்ணா என்னன்னு சொன்னா ஜெஸ்ஸி அண்ணாக்கு
சுரேஷ், நான் வந்து கிரீன்லேண்ட் ஐயாட்ட கேட்டேன், நீங்க பக்கத்துல நின்ற நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ஏன் டாக்டரோட உங்களை நீங்கள் இனங்காட்டி கதைக்கே இல்லை, நீங்கள் இவ்வளவு செய்யணும்னு சொல்றீங்க.
யார் மாதிரியா இது?
அதுக்கு வந்தவர் சொல்ற இல்லை இல்லை தான் சில பாதுகாப்பு அதுகளுக்காக.
ஏ.
நீங்கள் பாதுகாப்புக்கும் கூட பேரை சொல்ல தேவையில்லை. நீங்கள் கிரீன்லேண்ட் ஐயாண்டு ஓப்பனாக இங்க சொல்றீர்கள், அங்கேயும் அதை சொல்லிட்டு செய்யறதுல என்ன இது இருக்கு?
இல்ல அதுல இன்னொரு பிரச்சனை இல்ல, இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க உதவிகள் செய்யக்க டாக்டர்கிட்ட சொல்லி போட்டு, நாங்கள் அர்ஜுனா நாங்கள் இந்த டாக்டருக்கு இவ இன்னாருக்கு இவ்வளவு காசு கொடுக்குறோம், இன்னாருக்கு இவ்வளவு காசு கொடுக்குறோன்னு சொல்லி அனுமதி.
அதுதான் மற்றது ஈஸியா.
நீங்க உங்களோட மூப்புல நீங்களே செய்திகள், நீங்களே வாகனங்களை செய்திகள், ஒழுங்குபடுத்தினீர்கள் செய்திகள். கடைசி வரைக்கும் நீங்க பார்ட்டி நடந்த வரைக்குமே எதுவுமே டாக்டருக்கு தெரியாது. நீங்க அறிமுகப்படுத்தவும் இல்லை. அதுல போய் நான் தான் இன்னார் இன்னா இன்ன வேலை செய்யறாங்க, இன்னாரே இன்னாரே கொடுத்தேன்னு சொல்லி செய்யல.
அது சொல்லவும் இல்லை. ஓ ஓ
உங்களோட மூப்புல நீங்க செய்த நீங்கள் அப்புறம் என்ன
ம், பாலா பாலா ஐயா அறிமுகப்படுத்தவும் இல்லை.
இல்ல, அந்த வாகனத்தை உருவாக்கிய KM Suresh அண்ணன், நீங்கள் ஊசி சின்னத்துக்காக உருவாக்கல, ஊசி சின்னத்துல இருக்கிற சில சில ஆக்களுக்காக தான் தனியாக உருவாக்கி இருப்பீங்க.
உருவாக்கினீங்க. விரட்டு பண்ணி இருக்கிறார். அடுத்த ஆட்டம் வந்தாருன்னா கிளி வேண்டு வேறு.
இல்ல,
ஏன்னா அவருக்கான ரெஸ்பெக்ட் எல்லாம் முடிஞ்சுது.
என்ன சொன்னாங்க அண்ணா? என்ன சொன்னா இவியாலான நாலு பூட் பாடுறதெல்லாம் சுக்குநூறு ஆகினது.
யா இல்ல, அதுக்கு ஒரு கதை அவர் சொன்னவர் என்னன்னு சொன்னால், அந்த அதுக்கு ரகுராமிட்ட என்ன சாரி அர்ஜுனாவிட்ட கேட்டதா அவருக்கு தனக்கு ஆன்சர் பண்ண இல்லையா அர்ஜுனா, அதெல்லாம் தான் தாங்கள் அதை போட்டது.
மற்ற சொன்னான்னா இப்ப உடைச்சி விட்டதும் இவ மூன்று போட்டு நாலு போட்டுறதும் இதுதான் எல்லாத்தையும் சுக்குநூறாக்கி விட்டதும்.
ஏ
மற்றது வந்து என்ன சொன்னா இப்ப ஜெஸ்ஸின் அன்னைக்கு வந்து அவர் வந்து சொல்றாரு கடையா, அதாவது வந்து வயசு போன ஆட்கள் மாதிரியும் பாக்கு வெத்தில, அதாவது வந்து அந்த இதில் குத்தி சாப்பிட்றது, அந்த என்னட்டு சொல்றது, அந்த பாக்கை வந்து குத்தி அந்த இதில் போட்டு அந்த வயசு போன ஆட்கள் போய் அந்த சாப்பிடுவேன், அதை வந்து அவர் சொல்லி கடையா முடிக்கிறார். ஜெஸ்ஸின் அண்ணன் இப்படி எல்லா இடம் போய் போய் பாக்கு வெத்தில போட்டு காய்ச்சிட்டு வர கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கல அவருடைய கதை.
இல்ல, நான் சொன்னேன் எனக்கு மரியாதை நீங்க தருவீர்கள் மரியாதை. பிறகு கடைசியில வந்து மன்னிப்பு கேட்டவர். ஆனால் நான் வந்து ஒரு தடவை வந்து மரியாதை குறைவா நான் நடத்துறேன் இல்லை. என்ன எவ்வளவு சொன்னாலும் சரி தம்பி நீ போட்டு வான்னு தான் நான் சொல்லி வாரது. மரியாதை குறைவா இல்லை. நான் முதல் வந்து நான் நிறைய முதல் நாள் ஒரு நாள் அதுக்கு அந்த போன சனி அதுக்கு கேட்ட பொழுது கேட்ட கேள்விகளுக்கு அவருக்கு பதில் சொல்ல முடியல.
நாங்கள்
அப்ப அன்றைக்கு
முடியல முடியல பதில் சொல்ல முடியல உங்களோட கேள்வி. அதுதான் உண்மை.
வந்து என்ன தேவையை போட்டு என்ன கழுவி ஊத்தணும்னு தண்டவர். நானும் வந்து நான் கோவப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஆதர அல்லு வலு அமைதியா வலு கேள்வியை வந்து வடிவா அவருக்கு பிடிக்கவே இல்லை.
முதல்ல அமைதியா பதில் பண்ணி கொண்டிருந்தீங்களோ பிடிக்கவில்லை. ஆனா அவர்கிட்ட வயசு தான் கூட.
நாங்கள் வேற மாத்துவோமே இது டாபிக்கை, மாறி மாறி காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ஆமா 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 சாரி. இல்லை, எனக்கு இப்போ JDL எனக்கு வந்து எனக்கு அவரிலும் ஒரு டவுட் இருக்கு யாருன்னு சொல்லி.
மற்ற மற்றன்னு சொன்னா இன்று
அவரும் எனக்கு விளங்க இல்லை எப்படி யார் என்ன மாதிரி. ஓ, ஆனா உண்டு.
ம், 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 உண்மை.
இப்ப அவர் உண்மையில யார்?
ஐயா
இதுதான்
கிடந்த ஐயா தான், அவ்வளவுதான்.
இதே மாதிரி தான், இது மாதிரி தான் டாக்டர் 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 கணேசனும் வந்தவர்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்ப வர காண கிடைக்குதே இல்லை.
அவர் கணேஷ், அவர் கணேஷ் தான்.
இல்ல.